ീ പന്തോ ആളിക്കും നേരത്തെ ആളിക്കത്തും നേരത്തെ ഞങ്ങളൊന്നായി പറഞ്ഞോ ഞങ്ങളൊന്നായി പറഞ്ഞോ ആകീര ജില്ലാ சம்பளையும் ஓடிச்சுட்டு ஓடிச்சுட்டு தலைவரிக்கும் எவ்வளவு எப்படி சம்பளம் எவ்வளவு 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 சம்பளம் எடுத்து کرائی کے ویڑ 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 کرائی کے ویڑ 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 کرائی کے ویڑ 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 قطرے کو سُچِچو قطرے کو سُچِچو باقی دا نے ساکِرے باقی دا نے ساکِرے اے مولے ہری مولے اے مولے ہری مولے اے مولے ہری مولے اے مولے ہری مولے ہم کو مائی پریم نو ہم کو مائی پریم نو ہم کو مائی پریم نو عامت سن گے عامت تیرے مینار

கேடுடுவளியையும் ஆயா மோளே ஓர்துகளெச்சோ ஆயா மோளே ஓர்துகளெச்சோ ஆயா மோளே ஓர்துகளெச்சோ ஆயா மோளே ஓர்துகளெச்சோ ஆளృత நீர் எண்ணால் ஆளృత நீர் எண்ணால் ஆளృత நீர் எண்ணால் ஆளృత நீர் எண்ணால் அன்னதீரம் வீரும் வாசி அன்னதீரம் வீரும் வாசி அன்னதீரம் வீரும் வாசி அன்னதீரம் வீரும் வாசி ஓர்துகளெச்ச சூஷிச்சோ ஓர்துகளெச்ச சூஷிச்சோ எവിടെ எവിടെ சம்பளம் எവിടെ எവിടെ சம்பளம் எവിടെ

பண்ணே கா இந்த அட அட கடனே அங்கட்டுக்கு ும் <mí> தொழிலாளும் दीप दीप दीपंद சரணாகதி இல்லா கேரளமாகம் ஆயதறே கேரளமாகே ஆயிபடறே கேரளமாகே ஆயிபடறே கேரளமாகே ஆயிபடறே ஒட்டுகளை சோபணரை ஒட்டுகளை சோபணரை பத்தினியானே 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 ஆபிசியிலே கொண்டானே ஆபிசியிலே கொண்டானே பத்தினியானே மற்றதோட பத்தினியானே மற்றதோட கொள்ளாளிகளடவே வரஞ் கொள்ளாளிகளடவே வரஞ் கொள்ளாளிகளடவே வரஞ் கொள்ளாள I ಅದಕ್ಕೆ ಅದಕ್ಕೆ ಓಲ್ ನಾರ್ತಾಕ್ಕೆ ಓಲ್ ನಾರ್ತಾಕ್ಕೆ ಕೇಸು